அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது புதன் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் சகலவிதமான தோஷம் விலக வாழ்வு வளம் பெற எளிமையான பரிகாரம் மற்றும் வழிபாட்டு முறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதன் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான எளிய வழிபாட்டு முறையை பார்க்க போகிறோம். புதனின் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் அண்ட் பூராட நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் புதனின் கர்ம பதிவை கொண்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் மிதுனம், கன்னி ராசி இல்லைன்னா லக்னக்காரர்கள் மற்றும் புதனின் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் காரணமாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய எளிய வழிபாட்டு முறையை பார்க்க போகிறோம். புதன் கர்ம பதிவு கண்டது 3 நட்சத்திரம் தாங்க. ஒன்று ரோகிணி, இன்னொன்று உத்திரம், இன்னொன்று பூராடம். இந்த புதனோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரங்களை அட்டாக் பண்ணுறது யாராக இருக்கணும்? புதனோட வீட்டை கொண்டது கன்னி ராசி, கன்னி லக்னம் மற்றும் மிதுன ராசி, மிதுன லக்னம் மற்றும் புதனோட நட்சத்திரமான ஆயிலம், கேட்டை, ரேவதி. ஸோ இந்த பாட்டும் இந்த பாட்டும் புரிஞ்சிச்சு. இப்போ இவர்கள் பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு வழிபாட்டு முறை என்னன்னு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நண்பர்கள், தாய்மாமன் இல்லை மாமன் போன்ற உறவுகளுடன் அவர்களுக்கு சுமூகமாக போகணும். அவர்களோட பகைமை இல்லாமல் இருக்கிறது, அவர்களுக்கு உதவுவது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்கள் இல்லை அரசு உதவி பெறும் கல்வித்துறையில் இருக்கிற மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்கி தருவது சிறப்புங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபினான்ஷியலி பேக்ரவுண்டாக இருக்கவங்க இல்லைன்னா அரசு உதவி பெறும் கல்வி, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கவங்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்கி தரது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் கோவிலில் வந்து இவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து கோவிலில் ஏதாவது எழுத்து சம்மந்தமான உதவுது, ஏதாவது அக்கௌண்ட்ஸோ இல்லை வந்து அவங்களுக்கு ஏதாவது பேங்க் சம்மந்தமானதோ எழுத்து சம்மந்தமான உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் நரம்பு தளர்ச்சி இல்லைன்னா பிபி நோயால் அவதிப்படுபவர்களுக்கு உதவுவது புதன் கர்ம பதிவு கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற இது ஒரு நல்ல வழிபாட்டு முறையும் பரிகாரமாக இருக்குங்க. இவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்ய வேண்டிய திருத்தலம் பார்த்தீங்கன்னா புதனோட ஸ்தலமான திருவெண்காடு இருக்கிற சுவாதினீஸ்வரர் திருக்கோயில். அது மட்டும் இல்லாமல் சிலர் வெளியூர்லேயே வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அவங்க அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்ணுறதும் அவர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். மேலும் இவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னா புதனோட காயத்ரியை படிக்கிறது நல்ல பலனை கொடுக்குங்க. மேலும் ஏழை மாணவர்களுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம், ஸ்டேஷ்னரி பொருட்கள் வாங்கி தருவது நல்லதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொன்று சொல்லலாம், டியூஷன்ஸ் எடுக்கிறதும் இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இவங்க தானமாக வந்து பச்சை பயிரும் தானமாக தரலாம், இல்லை சுண்டலாக தரலாம். சுண்டலாக செய்து தருவதும் பலன்களை கொடுக்கும்.
மேலும் காது வாய் பேச முடியாதவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வது நல்ல பலன். முதல்ல ஹியரிங் இம்பேக்ட், அந்த காது கேட்காத மிஷின்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வாங்கி கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான புக்ஸை வந்து வாங்கி தருவது நல்லது. அது மட்டும் இல்லை, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய புத்தகங்களை பிரிண்ட் செய்து உதவுவதும் நல்ல பலன்களை தரும். இவர்கள் குறிப்பாக இலவசமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோகன் இருக்கும், கந்தசஷ்டி ஸ்லோகமாக இருக்கும். அது 2 பேஜ் 3 பேஜ் வரும், அதை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறது. இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து கடன் நிவர்த்தீஸ்வரர் ஸ்லோகமாக இருக்கும், இல்லை குழந்தைங்களுக்கான ஸ்லோகன்கள் இருக்கும். இந்த மாதிரி இது வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஸ்டேஷ்னரி மாதிரி பிரிண்ட் பண்ணி இல்லைன்னா லேமினேட் பண்ணி கொடுக்குறது இவர்கள் நல்ல பலன்களை கொடுக்குங்க. மேலும் கன்னி மற்றும் மிதுனம் மற்றும் அந்த ராசி லக்னக்காரர்கள் மற்றும் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான துரோகம் செய்யாமல் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஆக்சுவலாக இவங்க போய் ஏற்கனவே கர்ம பதிவு இந்த புதன் அந்த புதனோட நட்சத்திரமும் ராசியை இவங்க போய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு மேலும் கர்ம வினை அதிகமாக தான் போயிட்டுருக்கும். ஏகாதசி விரதம் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். கோவில் சிற்பங்கள் செப்பனிடுவதற்கு உதவுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது புதன் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னா ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரம். இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மேலும் பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள் என்னன்றது இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சகல விதமான தோஷங்கள் விலகி வாழ்வு வளம் பெற புதனோட கர்ம பதிவு கொண்டதற்கான எளிய வழிபாட்டு முறை மற்றும் பரிகாரத்தை பார்த்துருங்க. இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிரச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.